ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது வங்கியில் லோன் வாங்கினவங்களுக்கு முக்கியமான ஒரு அறிவிப்பை வங்கி சார்பில் வெளியிட்டிருக்காங்க. அதாவது இனி கடன் விஷயத்தில் வங்கிகள் எடுக்கும் முடிவுகளில் நீதிமன்றங்கள் தலையிட முடியாது என ஒரு அதிரடியான அறிவிப்பை வெளியிட்டிருக்கு. ஸோ அது என்னன்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நீங்கள் வங்கியில் கடன் வாங்கிறீங்கனாக்கா கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். வீடியோவை இறுதி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனல் ஒன்றும் Subscribe பண்ணலாம், கீழே இருக்கிற ரெட் கலர் Subscribe button click பண்ணிக்கிங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய பயனுள்ள வீடியோக்களை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக நம்மளுடைய தேவைக்கு ஏற்ப வங்கியில் கடன் வாங்குவோம். இந்த கடனை வந்து வங்கி எப்போ சொல்லுதோ அந்த லிமிட்டுக்குள்ளே கடனை வந்து செலுத்தணும். அப்படி செலுத்த தவறினா உடனே கடனை வாங்கின வங்கி வந்து நம்மளுக்கு வந்து நஷ்ட ஈடு கேட்பாங்க, ஏதாவது பெனால்ட்டி போடுவாங்க, இல்லை கோர்ட்டுக்கு சம்மன் அனுப்புவாங்க. ஸோ இது போல் நிலைமையில் நம்ம என்ன பண்ணுவோம், உடனடியாக நீதிமன்றத்தை நாடி ஒரு கேஸ் ஃபைல் பண்ணி அதை வந்து வழக்காடுவோம். ஸோ அப்போ நீதிமன்றம் வந்து தலையிட்டு அது எதுக்காவது ஒரு தீர்ப்பு வழங்கி நம்மளுக்கு சாதகமாக செஞ்சு தருவாங்க. ஸோ அதுபோல் விஷயங்கள் இனிமேல் நடக்காது அப்படின்ற மாதிரி ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. இதில் என்ன சொல்கிறாங்கன்னா, வங்கி கொடுத்த கடனில் விதிமுறைகளை மாற்றி அமைக்க சொல்லவோ அல்லது கடனை ஒரே தடவையில் செட்டில்மெண்ட் செய்யும் திட்டத்தில், அதாவது ஒன் டைம் செட்டில்மெண்ட் சலுகை கொடுக்கும்படி வங்கிகளை கட்டாயப்படுத்தவோ நீதிமன்றங்களுக்கு அதிகாரம் இல்லை என்று பம்பாய் உயர்நீதிமன்றம் நாக்பூர்க்கில் இப்போது தீர்ப்பு வழங்கியுள்ளது. இனிமேல கடன் விஷயத்தில் வங்கிகள் எடுக்கும் வியாபார முடிவுகளில் நீதிமன்றங்கள் தலையிட முடியாது. நீதிபதிகள் அனில் கிலோர் மற்றும் ரஷ்னிஷ் விஷயால் ஆகியோர் அடங்கிய பெஞ்ச் இது குறித்து ரொம்பவே காட்டமாக பேசியுள்ளது. கடன் கொடுக்கும்போது நீங்களும் வங்கியும் போட்டுக்கொண்ட ஒப்பந்தத்தில் தெளிவாக நிபந்தனைகள் உள்ளன. அந்த ஒப்பந்தத்தை நீதிமன்றத்தால் திருத்தி எழுதுங்கள் என்று வங்கிகளுக்கு உத்தரவிட முடியாது. கடன் வாங்கியவர்களுக்கோ அல்லது அதற்கு உத்தரவாதம் அளித்தவர்களுக்கோ ஓடிஎஸ் சலுகை வழங்குமாறு கட்டாயப்படுத்துவது நியாயம் கிடையாது. ரூபாய் 62 கோடி கடன் தொடர்பான வழக்கில் ஒரு கட்டுமான நிறுவனத்தின் இயக்குனர் தாக்கல் செய்த மனுவை விசாரித்துவிட்டு நீதிமன்றம் இதை தள்ளுபடி செய்தது. வங்கி கடனை திருப்பி செலுத்துவது குறித்து இறுதி முடிவு எடுக்கும் அதிகாரமும் புத்திசாலித்தனமும் முழுக்க முழுக்க வங்கிகளிடமே உள்ளது என்று உயர்நீதிமன்றம் அழுத்தமாக சொன்னது. கடன் வாங்கியவர்களுக்கு பணத்தை திருப்பி செலுத்தும் சக்தி இருக்கிறது என்று வங்கி நம்பினால் அல்லது அடமானம் வைத்த சொத்தை ஏலம் விட்டால் முழு பணத்தையும் திருப்பி எடுத்துவிட முடியும் என்று வங்கி நினைத்தால் அவர்களுக்கு ஓடிஎஸ் சலுகை தர மறுப்பது முற்றிலும் சரி என்று நீதிமன்றம் அறிவித்தது. திவால் சட்டம், அதாவது திவால் சட்டம் என்பது கம்பெனிகளை காப்பாற்றுவதற்காகத்தான் என்று திவால் சட்டம் என்பது கம்பெனிகளை காப்பாற்றுவதற்காகத்தான் என்ற வாதத்தை நீதிமன்றம் ஏற்க மறுத்தது. கம்பெனியை புதுப்பிக்க சட்டம் உதவலாம், ஆனால் கடன் வாங்கியவரோ கடனாளியாகவே இருக்கிறார், கடனை திருப்பி தரவில்லை. எல்லாவற்றையும் புரிந்து கொண்டு ஒப்பந்தத்தில் கையெழுத்து போட்டு பிறகு பேச்சை மாற்றி பொறுப்பிலிருந்து விலக நினைக்கக்கூடாது. நியாயம் என்றால் ஒப்புக்கொண்ட நேரத்துக்குள் நிலுவைய தொகையை திருப்பி செலுத்துவதுதான்.
நியாயம் என்றால் ஒப்புக்கொண்ட நேரத்துக்குள்ள நிலுவைத் தொகையை திருப்பி செலுத்துவது சரிதான் என்று நீதிபதிகள் கடைசியாக கூறி கடன் வாங்கியவர்களுக்கு நீதிமன்றத்தின் மூலம் எந்த நிவாரணமும் கிடைக்காது என்றும் தெளிவுபடுத்தியுள்ளது. இந்த தீர்ப்பு இனிமேல் கடன் வாங்கிவிட்டு சிக்கலில் மாட்டிக்கொள்பவர்களுக்கு நீதிமன்றத்தின் கதவுகள் எளிதில் திறக்காது என்பதை காட்டுவதாக சட்ட வல்லுநர்கள் கருத்து தெரிவிக்கின்றனர். ஸோ இந்த ஒரு அறிவிப்பு பார்த்தீங்கன்னாக்கா, பொதுவாக நம்ம கடன் வாங்கினோம்னா அந்த கடனை வந்து திருப்பி செலுத்துவதற்கான காலக்கெடு வந்து நிர்ணயிச்சிருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த கடன் கொடுக்கும்போது வங்கி வந்து உங்களுக்கு அந்த எலிஜிபிலிட்டி இருக்கா, நீங்கள் அந்த கடனை திருப்பி அளிப்பீங்களா, திருப்பி அந்த கடனை அடைப்பீங்களா அப்படின்ற எலிஜிபிலிட்டியை பார்த்து தான் உங்களுக்கு வந்து கடன் வழங்குவாங்க. இதனால தான் சூரிட்டி இதெல்லாம் வந்து கேட்குறது. ஸோ இது போல் உங்களுக்கு எலிஜிபிலிட்டி இருந்தால் மட்டும்தான் கடன் வழங்குவாங்க. ஸோ இந்த கடன் விகிதம் எவ்வளவு, எவ்வளோ காலாண்டு, எவ்வளோ நீங்கள் வந்து கடன் செலுத்தணும் அப்படின்ற டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் எல்லாமே வங்கியும் நீங்களும் சேர்ந்து தான் இந்த கடனை வந்து ஒப்புதல் பெற்று நீங்கள் வாங்குறீங்க. உங்களால் செலுத்த முடியாத கட்டத்தில் அது வந்து நீதிமன்றத்தில் போய் வழக்காக மாறி உங்களுக்கு வந்து அது கேஸாக ஃபைல் ஆகும். ஸோ ஏலம் இது போல் பிரச்சனைகளை வந்து சந்திக்க நேரிடும். அந்த மாதிரி டைமில் உடனடியாக பொதுமக்கள் வந்து வங்கிகளை வந்து கோர்ட்டில் வந்து சந்திப்பாங்க. ஸோ அது போல் பிரச்சனை வந்து இனிமேல் இருக்காது. ஸோ இது தொடர்பாக யாராவது வழக்கு தொடர வந்து கோர்ட்டுக்கு போனால் நீதிமன்றம் வந்து சப்போர்ட் பண்ணாது அப்படின்ற மாதிரி இது தீர்ப்பு சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் யாராவது லோன் வாங்கினீங்கனாக்கா கண்டிப்பாக அதை கரெக்டாக திருப்பி செலுத்துகிற மாதிரி பிளான் பண்ணிக்கிங்க. ஒன் டைம் செட்டில்மெண்ட் ஆப்ஷன் கொடுப்பாங்க அப்படின்ற மாதிரி நீங்கள் எதிர்பார்க்க முடியாது. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் பயனுள்ளதாக இருந்தாக்கா ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ சம்பந்தமான உங்களுடைய கருத்துக்களை இந்த வீடியோ கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இது போல பயனுள்ள வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும்னாக்கா நம்ம யூடியூப் சேனலை Subscribe பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். அதுவரை மனிதர்கள் மதிப்போம், மனித உயிரை காப்போம். நன்றி.